ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog.
அது என்னமோ என்ன வடிவா இருக்கு என்ன
இன்றைக்கு அதுதான் இன்றைக்கு J M K vlogல நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தா, இன்றைக்கு எங்களோட லனிப்பட்டுக்கு பர்த்டே. எங்களோட லனிப்பட்டுக்கு உங்க நிறைய பேருக்கு தெரியும். இன்றைக்கு அவாண்ட பர்த்டே தான். அப்போ நாங்கள் இன்றைக்கி எங்கே செய்ய வந்திருக்கோம்னா, எங்களோட பெரிய அக்காவிட்ட ஃப்ரீயாக சாப்பாடு கொடுக்குறாங்களாம். அப்போ நாங்கள் எங்களோட பெரிய அக்கா
அப்படிங்க திருப்ப இருக்காவா?
சோத்துக்கு வந்த நாங்க
அப்படி இருக்கா இங்கால திருப்பு. நான் உண்மையை சொல்லணும்.
நாங்கள் வந்து இப்போ நிறைய வேலை செய்ய போகிறோம். இங்கே வந்து எக்ஸெட்ரான்னு சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ வேலை இருக்குது.
இங்கெல்லாம் அப்படியே திருப்பு.
ஸோ நாங்கள் அவ்வளோ அவ்வளோ வேலையும் செய்ய போகிறோம். இப்போ மெயினாக வந்த விஷயம் அதான் உண்மை சொல்ல போகிறாங்க.
இது பெரிய கம்மியா சொல்ல போறோம்.
அதுக்கு முன்னே வாங்க வீடியோக்குள்ளவே பாப்பா.
ஓ, இப்ப நீங்க கவனிச்சிருப்பீங்க, இந்த வீடியோ தொடங்கினதுல இருந்து இப்ப கிட்டி முடிக்க மாட்டோம். நான் சாப்பிட்டு விடணும். அந்த என்னன்னு பார்த்தா
நீங்க சாப்பிடறது தான் நீங்க வர நீங்க அலியாக்கு கொடுத்த இறைச்சி பொரியெல்லாம் மதுவக்கா வாங்கி வச்சு சாப்பிடுறா.
ஆ
நீங்க சாப்பிட எடுத்து ஆச்சரியம், சாப்பிட ஆச்சரியம் இல்லை மாமா.
இப்போ வந்த வச்சுக்கு எங்களை தக்காளி பழம் மட்டும் விட்டுட்டு நம்ம ஏன்னா இங்கே வந்துட்டா வேலை தான் கூட. நாங்கள் சூப்பர் வேலை துவங்க போகிறோம்.
கிட்டி
நிறைய வேலை இருக்காங்களா, இறைச்சி கறி வைக்கணும், கத்திரிக்காய் பொரிக்கணும், டேவல் செய்யணும்,
எந்த ஆண்டவரே ஏசப்பா,
பருப்பு கறி வைக்க,
பருப்பு கறி வைக்கணும், கேரட் சம்பால் போடணும்,
முட்டை வைக்கணும்,
முட்டை விற்கணும்.
ஐயோ வேலைக்கு சோறு காய்ச்சணும், வேலைக்கு மேலே வேலை.
சோறு காய்ச்சணும், வீடு வாசல் கூட்டணும், ஈயத்துக்கு ஊட்டி கொள்ள.
அதான் ஓ அது வேற.
ஓ
இங்க இவா காட்டிட்டு இவாதான் வார வைக்க பந்தி வைக்க போறா. விருந்து. வணக்கம் சொல்லுங்கம்மா. வணக்கம் வணக்கம் சொல்லுங்க.
ம்
ம்
இப்போ வேலைக்கு மேலே வேலை. நாங்கள் வந்த வீட்டுக்கு போய் என்ன செய்ய போகிறோம்டா, இது தக்காளி பழம் வெட்டுறோம்.
உண்மை திருப்ப இருக்கா? உண்மையை சொல்லணும்.
என்னடா டெவலுக்கு தக்காளி பழம் வெட்டும் போது முக்கிய குறிப்பு என்னன்னா, இந்த பச்சையே எடுக்கணும். இது என்னது என்ன வருத்தம் வருமா?
என்ன வருத்தமெல்லாம் தெரியாது, சும்மா எடுக்கணும் நாங்க எடுக்கிறோம். நாங்க சும்மா சொல்லு, நாங்களும் உருட்ட கூடாது.
இல்ல அது கூடாது, வருத்தம் வரண்டவே இல்ல, அதை தான் யோசிக்கிறேன்.
ஓ தெரியும், நான் சும்மா joke joke, just fun just fun. Okay, இது பெரிய கடை உண்மையை கேட்டுட்டு வரேன்.
உண்மை
உண்மையா நான் சொல்றேன், எல்லா வேலையும் முடிஞ்சு தக்காளி பழம் மட்டும் வெட்டுறா.
ஆ
கறி அங்க அவிஞ்சிட்டு வீட்டுக்கு சம்பல் போட்டாச்சு. இது டெவலுக்கு நான் வெட்டுறேன், அதை வெட்டிக்கொண்டு தக்காளி பழம் வெட்டுறா. உண்மை இதுதான். நான் தான் முழு வேலையும் செஞ்சேன். அழுது அழுது இருக்கு கண்ணு இல்லாம அடிச்சு.
எங்க அம்மா இருக்கா இங்க பாருங்க. நான் நான் உண்மையக்காரன், அதான் நான் உண்மையக்காரன் சரியா.
அப்படியே புசணிக்கல
இந்த பிள்ளைக்கு தண்ணி பொத்துலையும் சாப்பாடு கொண்டு தின்னா இவளுக்கு வச்சு பொரிச்சு வச்சாச்சு, கத்திரிக்காய் சம்பல் போட்டாச்சு, முட்டை வச்சாச்சு, கத்திரிக்காய் மோஜோக்கு கத்திரிக்காய் பொரிச்சு வச்சாச்சு. அப்பா சுடுது அம்மா. அந்த பாத்தீங்களா சுட சுட பருப்பு கறியும் காய்ச்சி வச்சாச்சு. நான் காட்டவும் மறந்துட்டு குழம்பு கறியுமே ரெடி.
அடுப்புல கறியும் அவியுது.
அதை இவா வந்து மேலால கிண்டுற பேர்ல அரைவாசியா சாப்பிட்டுருவா. மிஞ்சிறத நாங்க பொறுக்கி சாப்பிடுவோம். ஓகே, இங்க இந்த பிள்ளைக்கு வேலை இங்க இது அதுக்கும் வெங்காயம் உள்ளி எல்லாம் குத்தியும் வச்சுட்டா அவ.
பார்த்தா அது என்னென்னா உண்மையாவே நாங்கள் கொஞ்சம் நேரம் லேட் ஆகிட்டு எங்களை பெரிய அக்கா அதுக்குள்ளேயே பருப்பு கறி, சம்பல், முட்டை முக்கால்வாசி செய்துட்டா. நாங்கள் டெவலும் மோஜோவும் தான் செய்யப்போகிறோம். செய்துட்டோம்னால பர்த்டே என்ன செய்தாண்டா கோயிலுக்கு போயிட்டோம் அவங்களோட அப்பாவோட. என்னென்ன இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூஞ்சி கொஞ்சம் கேவலமாக இருக்கும், பரவாயில்ல. நாங்கள் வேலை செய்ய போகிறோம், வாங்க பார்ப்போம். இப்போ நாங்கள் சட்டி கொஞ்சம் கொதிச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் விடுவோம்.
நாளைக்கு பிள்ளைக்கு தாரேன்.
லெவலுக்கு நிறைய எண்ணெய் தேவையில்லை.
அப்படியே தூக்கிட்டு போ.
கட்டையா இருக்கு.
வெளியா.
போயிட்டு நாம கொஞ்சம் உள்ளியும் இஞ்சியும் போடுவோம்.
சட்டி போட்டுட்டு என்ன உருக்கணும் மாட்டேங்குது உங்களுக்கு சொல்ல கவரமாங்க. இந்த கட்டத்தை தேவையில்லை.
வேணும் வேணும். உள்ளி கொஞ்சம் நல்லா முருகை பொரியட்டும். எடுங்கம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட வெங்காயம் உள்ளி இஞ்சி நல்லா வதங்கிட்டு அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இதுக்குள்ள சோஸ் விட போகிறோம். இப்போ சோஸ் போட்டுட்டா நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம், எங்களுக்கு தேவையான அளவு கட்டத்தூள் வாரம் உங்களை எடுப்போம்.
எடுப்பேன், உங்களுக்கு தான் எடுக்க போறேன் நான்.
தேவையான அளவு கட்டத்தூளும் போட்டுட்டு அப்படியே பிரட்டுவோம்.
எனக்கு பர்த்டே கேர்ளும் வந்துட்டா என்ன நான் பிள்ளைய தான் எடுக்க போறேன். வாரங்களை எடுத்துட்டு சரியா இருக்கும் உடுப்பு.
நாங்கள் கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்குது, கொஞ்சம் மிளகு தூளும் போட்டுட்டு இதுக்குள்ளேயே கொஞ்சம் ரம்பையும் போடுவோம்.
வேணாம் வேண்டாம், பரவாயில்ல.
இப்போ இது வதங்கி கொண்டு இருக்கும் போது நாங்கள் என்ன செய்வோம், கருமிளகாயையும் வெங்காயத்தையும் சேர்ப்போம். புள்ள இறைச்சிக்கு நிறைய உப்பு போட்டாங்க பொடிச்சீங்க.
இல்ல இல்ல அளவு.
அப்படியே கலட்டி போட்டு உடுப்பு தூக்கிட்டு போகுது.
லூசா அப்படி
எங்க ஹேண்ட்
தட்டி கொண்டு யாரு போட்டா?
உப்பும் சேர்ப்போம். அளவா நிறைய உப்பு போட்டால் எங்களுக்கு தெரியாதானே. அப்போ நாங்கள் கொஞ்சம் அளவா உப்பு சேர்த்துட்டு எங்களோட வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல,
இல்லவா
இப்போ தக்காளி பழம் போட சரி.
இப்போ தக்காளி பழத்தையும் போட்டு வதக்குவோம். இது கொஞ்சம் வதங்கட்டும். வதங்க விட்டு பார்ப்போம் சரியா? அதான் ஒரு கொஞ்சமா பதங்கி இருக்கு, தெரியுதானே? நம்ம அதை புரட்சியும் சேர்ப்போம். ஓமம்மா அச்சா
அச்சா அச்சா.
ஒரு கிளாஸ் எடுத்தா
ஓமையா ஃபர்ஸ்ட் அக்கா.
என்னன்னா என்ன கிச்சன் தட்டி போட்டா
இருக்கிறீங்களா?
எப்படி இருக்கிறீங்க?
வாங்க உள்ள வாங்க.
காணும் இது பாட்டு சரி. எல்லாம் காணுமா?
ஓ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே காணும். நாங்கள் இதை நிப்படிட்டோம். ஏன்னாடா டெவலுக்கு கொஞ்சமாக புளி விடலாம். பட் நாங்கள் புளி விடலை. ஏன்னா சோசும் புளி
என்ன ஐயோ இங்க பாத்தீங்கன்னா
சோசும் புளி
சம்பளம் எடுத்தா வேண்டு வந்தானே அவன்.
என்னன்னா
சோசும் புளி தக்காளி பழமும் புளி. அப்போ நாங்கள் ஆகலாம் கூட புளி விடையில நாங்கள் நிப்பாட்டுவோம் சரியா?
பாத்தீங்கன்னா இப்ப மது அக்கா குழம்பு கறியும் வச்சுட்டு வந்துட்டா.
கவனிக்கிறேன்.
வேண்டாம். இது ஏனுமா
இதுக்கு டெவல போடு.
மது வச்ச கறின்ற வாசத்தை பாத்தீங்களா?
அடிச்சு மண்டே பார்த்தனண்டா.
இல்ல எனக்கு அதை சொல்லாம சமையல் இந்த அவமானப்படுத்துறீங்க.
பேப்பர் இப்ப மண்டை மது வச்சுதான் கறி. இந்தல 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 மது
கட் பண்ணி போட போறேன்.
இல்ல அப்படியே தான் போடுவேன். அது எங்களுக்குள்ள எல்லாம் சாதாரண மப்பு. மேலால என்ன போட்டு நீங்க? இறைச்சி சரக்கு தூள்.
யார என்ன கோழி விட்டுருக்கீங்க?
இல்லையோ.
அதே சும்மா உடைக்கட்டும் உடைக்கட்டும்.
உடைக்கலையா?
உடை உடைக்க இல்லையா? உடைச்சு உடைச்சு உடைக்காம நீங்க வாசம் போடனடா.
காண்ட மகன் இந்த மகன் நினைச்சுதான் நான் பார்க்காம நின்றுன்னு பின் வீடு
ஓய்
அப்படியே மங்கள் இல்லையா?
முகம் கழுவ மாட்டேன், பல்லு தேய்ச்சிடுவேன் காலையில் நேரம் கழுவி.
கீர்த்தின ரசிகர் எல்லாம் இதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க.
போங்க மச்சி அம்மா.
காசு தானே சேர்த்துருவாங்க இதுக்குள்ளே.
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, எக்ஸ்ட்ரா பட்டர் எக்ஸ்ட்ரா பட்டர் தான் சேர்க்க போகிறோம். என்னடா மோஜோ கொஞ்சம் இதாக இருக்கா, என்ன சொல்கிறது, அது பட்டர் சேர்த்தாலே தனி வாசமாக இருக்கு.
நாங்கள் பட்டரும் சேர்த்துட்டு பட்டரோட எண்ணெயும் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக சேர்ப்போம். என்னோட எண்ணெய் தேவையில்லை நிறைய, இது வதங்குறதுக்கு தான் என்ன வேணும். வாசம் மட்டும் வரும் பாருங்க, நல்லா எப்படி இருக்கு மட்டும். இது நாங்கள் டிஃப்ரெண்டாக தான் செய்யப்போம். நான் வளமையாக நான் நிறைய மாடலில் மோஜோ செய்வேன். பட் இதுக்கு கொஞ்சம் வேறு வேறு திங்ஸ் போட போகிறேன். என்னென்னா நிறைய பேர் தானே. அப்போ இதுக்கு நாங்கள் உள்ளியும் கொஞ்சமாக வெங்காயமும் ஜிஞ்சரும் கொஞ்சம் சேர்ப்போம். இது நல்லா வதங்கி வரட்டும், நல்லா முருகுறது முருகி வதங்கி வரட்டும். இது வதங்கி வந்த அப்புறம் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிட்டு நாங்கள் ரம்பையை போடுவோம். ஏன்னா ரம்பையும் கொஞ்சம் வதங்கிட்டுன்னா கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும்.
என்ன செய்றீங்க நீங்க ரெண்டு பேரும்?
கத்திரிக்காய் மோஜோ செய்யுது.
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இதுக்குள்ள சோஸ் போட போகிறோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இதுக்குள்ள சோஸ் விட்டுட்டோம். நாங்கள் இப்போ இதுக்குள்ள கொஞ்சம் சீனி போட போகிறோம். கொஞ்சமாக போடுவோம். சீனி, அப்புறமா பட்டைத்தூள், அப்புறம் ப்ளம்ஸ்
டியூஷனுக்கு போறீங்களா? எத்தனை மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வருவீங்க? ஒரு மணிக்கா?
ஃபங்க்ஷன் தொடங்கி.
ஏ அப்படி ஆசையா ஓடி பால் டியூஷனுக்கு.
கள்ளி படிக்கிறதுக்கு சரியான கள்ளி.
விடு.
இப்போ
சரி அக்கா தங்கச்சி சேர்ந்துட்டா.
இப்போ பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா பிரண்டு வந்துட்டு இதுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், கத்தரிக்காவை போட போகிறோம். இதுக்கு முந்திரி சேர்த்தாலும் நல்லா இருக்கும், பட் சேர்க்காட்டியும் பரவாயில்ல. நாங்கள் இதுக்கு கத்தரிக்காய் சேர்க்க போகிறோம். கத்தரிக்காய் எங்களோட பெரிய அக்கா பொரிச்சே வச்சிருக்கிறா. ஸோ நாங்கள்
ராத்திரி ஃபுல்லா நானும் மாமா பாவம்
ஆ
சரி, நீங்க போட்டீங்க
ரெடிமேட்
சுத்தி கட்டியோ
நாங்கள் இப்போ கிண்டி எடுத்துட்டோம்னா சரி.
சோடா நம்ம நாலு அஞ்சு சோடா தான் வச்சுக்கோங்க.
இல்லடா, காசு இல்லதான் வேண்டதுக்கு.
பேங்கில் காசு இல்லாட்டியும் பரவாயில்ல,
சுசில கதையே கட்டியோ.
ஆ பிரியாக்கா
போயிட்டு
அக்கு புஸ்கு லக்கு கிருத்தியா நினைச்சாங்க இங்கதான் எனக்கு தான்.
லைமா
இப்போ பார்த்தீங்கன்னா
கத்தரிக்காய் மோஜோ ரெடி புரு பண்ணி சட்டிக்கு மாத்துங்க. சட்டி வேணும் இப்போ கொடுத்தா தான் அவன் இல்லாட்டி நாங்க அந்த காலம்
சட்டி வானை கொண்டு போய் அம்மா கொடுத்துறணும். கொடுத்துட்டோம்னா கத்தரிக்காய் மோஜோ சரி, அடுப்பு நிப்பாட்டியாச்சு. இவ்வளோ வந்தா சிம்பிளான வேலை. கடை ரெண்டு மோஜோ செய்தோம், கடை ரெண்டு டபுளாக செய்தோம். அவங்க எல்லாமே செய்துட்டாங்க. நாங்கள்
டப்பண்ணி சட்டியை மாத்தி கொண்டு கொடுத்தா சட்டி வேணாம். மோஜோ ரெடி. ஓ முட்டை சரி, கத்திரிக்காய் கரெக்ட் சம்பல் சரி, இறைச்சி குழம்பு, இறைச்சி டெவல் எப்படி இருக்கு ருசி?
நல்லா இருக்கும்.
இறைச்சி டெவலுக்கு பெப்சி சோடாவா?
சோறு நம்ம நல்லா சாப்பிடுவோம் போல.
நல்லா பருப்பு கறி சமையல் ரெடி.
சாப்பாடுலாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையா. எங்களோட வீட்டில் எல்லாரும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் எங்களோட சாப்பாடு நல்ல டேஸ்ட் உண்டோ, அதை விட நல்ல டேஸ்ட் நல்ல பெரிய கால சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்கு.
குழம்பு கறி என்ன டேஸ்டா இருக்குண்ணா?
ஒரு ஆள் படுத்திருந்தா என்னோட தள்ள, ஒரு ஆள் படுக்காட்டி ஒரு ஆள் படுக்கும்.
இறைச்சி நல்லா சாஃப்டாக இருக்கு.
ம்
நான் காய்ச்சி நல்லா இருக்கு.
யார் அவர்?
நல்லா இருக்கு. தான் சொன்னாங்க.
அதான் சொன்னாங்க. நாங்கள்
வந்து வந்து கரண்டியை பிடிச்சிட்டு நின்றா மட்டும் காணாது, சமைக்கணும்.
வந்தது நேரத்துக்கு தானே வந்து விறுவிறுன்னு சமைச்சதெல்லாம்
ஏன் சொல்றேன்?
லனிமா லனிமா வாங்க.
டயர்ட் சரியான.
புறாடு கதை வச்சுன்னு சோத்துக்கு அடிப்பேன் புறாடு.
ஹலோ,
இறைச்சி பாருங்க.
கூட்டிட்டு வந்துட்டேன்.
கை கூட கழுவிடுங்க.
ஹாய்.
அம்மாஜி
நானே வீட்டுக்கு ஒரு தண்ணி எடுத்தாவே.
அம்மாஜி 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 என்ன
லனி கிருஷ்ணாவை கூட்டி கொடுக்கா.
நிம்மதி.
துசி
கேக்குது என்ன வேணுங்க?
துசி துசி
குசியில கிறிஸ்டி
துசிக்கு என்ன?
துசி லனி யார் ஒரே பிள்ளைல படிச்சு தெரியாது. துசி டேனி
கீது சத்து கீது நல்லா இருக்கா?
சாப்பாடு எப்படி இருக்கு?
முட்டை பிடிக்கு.
இப்ப நாங்க ஆற பார்க்க போக போறோம்டா. அப்படியே போன திருப்பி
காட்டுங்கோ.
சரி, வீட்டை வந்து பால் பாக்கெட் வாங்கி தருவீங்களா, வாங்கிட்டு மாட்டீங்களா?
உங்களுக்கு அவரு சாப்பிடுறேம்மா.
அதான் துசி மிளக்கறி சாப்பாடு சாப்பிடுது.
மலையில வந்து மாட்டுப்படுவோம் நினைச்சிங்களா? அது
மலையில வந்து மாட்டுப்பட்டது, மலையில வந்து மாட்டுப்பட்டது இல்ல, போலீஸ்காரன் போலீஸ்காரனுக்கு பயத்துல மெயின் ரோட்ல ஹெல்மெட் போடாம வருவோம்னுட்டு உள் ரோட்டுக்குள்ளால வந்தா உள் ரோட்ல போலீஸ்காரன்.
நீ ஓடி வா, உனக்கு முட்டு வந்துரு. இப்ப நாங்க அங்க வந்திருக்கோம்னா பர்த்டேகளுக்கு உடுப்பு எடுக்க வந்திருக்கிறோம். எடுத்துட்டு பாப்போம். வேணாமா அது?
இங்க லனிப்பட்டுக்கு உடுப்பு எடுக்க தான் வந்திருக்கிறோம். உடுப்புனா பிடிச்ச உடுப்பு பார்ப்போம்னு அவளுக்கு வாங்க வந்தது இல்லை.
இது வந்து இது வந்து சர்ப்ரைஸ் இப்போ காட்டக்கூடாது.
ஸ்கர்ட் நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குல்ல?
இங்க வரல சட்டை
நல்லா இல்லையா?
ம் நல்லா இருக்கு.
ம்
ஏமா கொடியா இருக்குமா?
ம் பெருசு.
கட்டையா இருக்கும்.
கட்டையா இருந்தாலும் படிப்பா இருக்கும். பட் அவளுக்கு பெருசு. அவள் உள்ளி
நாங்க தான் பெருசு முகமடாளுக்கு நேரம் போகல.
வந்து லலிப்பட்டு கொண்டு போய் பார்த்துலாம் இருக்கு. ஒரு சட்டை ஃபுல்லாக வாங்கி கொடுப்போமா?
நானும் யோசிக்கிறேன்.
இந்த நல்லா இருக்குல்ல? ம் இது நல்லா இருக்குல்லடா.
ம்
கலர் வடிவா இருக்கு. இப்படி பாருங்க.
நாலு வயது இருக்கா?
ஏழு
சின்ன
ஓ கட்டை
சின்ன.
சட்டை கலெக்ஷன்
சாமான் வாங்கிட்டீங்க போல.
ஜெயிச்சிட்டோம் போறோம். அந்த பாக என்ன
இது எனக்கு வாங்கினதா? இதெல்லாம் மதுவாக்கா தான் வாங்கினவா? அவ மதுவா சொல்லி விடுங்க, நான் தான் வாங்கினாண்டு.
நான் தான் வாங்கினான்.
ஆ
இதுவும் நான் வாங்கினா, இதுவும் நான் வாங்கினா, இதுவும் நான் வாங்கினா, இதுவும் நான் வாங்கினா.
ஸோ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா வீட்டை தான் போகிறோம். பர்த்டே களை கொண்டு கொடுக்க போகிறோம். அண்ணா
அவனோட முகத்துல வர சிரிப்பை பார்ப்போம்.
வாங்க போய் பார்ப்போம்.
உங்களோட இது
மரக்கறி நான்
இதுதான் நன்றி கெட்ட வாயின்றது. அவளுக்கு நான் உங்களுக்கு உடுப்பு வாங்கிட்டு வந்து கொடுக்கறதெல்லாம் பெருசு இல்லை. அவளுக்கு நான் சின்னது வாங்கிட்டு வரலையா முன்னாடி இருந்தா.
அப்ப என்ன பின்னாக்கா போட்டிருக்கேன்.
லியா, இது லியா தங்கச்சிடைக்கு பிடிச்சிருக்காண்டு பாரு. லியா தங்கச்சிடைக்கு
உங்களை காணல. அம்மா எனக்கு
கல்யாண பத்தியா கலட்டுறாளா முளையான இல்லைன்னா கலட்ட புரிய தங்கம்.
பிள்ளைக்கு பித்தா வேணாம்.
பாவடியாது.
சாப்பாடை வச்சுட்டு சாப்பிட ஒரு ஆள் இல்லையே.
சாப்பிடுறேன்டா, அதில் வச்சு சாப்பிடு.
சித்திட்டியே பார்க்கல.
இது ஒன்று தானே பார்க்கலாம்.
அதான் வந்தா
வாவ்,
எப்படி கை வைக்கிறேன்? அதான் நான் கழுவுறேன்.
அதான் வாங்கி கொடுத்தது.
இது என்னடி இந்த கலர்ல சட்டை
டாலா டாலா டாலா
நல்லா இருக்கு,
பண்ணிட்டு எங்கடி
நல்லா இருக்கு.
செம்மையா இருக்கு.
இதெல்லாம் பொறுக்கிறீங்க?
ஒரிஜினல் எப்படி இருக்கு?
எதை பார்த்துட்டு அதே நான் எப்படி
டாலா
அளவு
சொன்னேன்?
அப்ப நான் சட்டை பண்ணி கொடுக்கல.
தாங்கி
என்ன போ
அழகல்ல இது?
நீ அவனை தோற இந்த அப்படி
வாவ், சூப்பரா இருக்கு.
இங்கோட்டு போய் பாருங்க.
நடிச்ச நீ புடி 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 அம்மா அப்படி
கடைக்கு போயிட்டு வரேன்.
இது செம்ம. இது வலிக்கு போடலாம்.
எல்லாமே வலிக்கு போடலாம்.
இது பண்ணி சொன்னதானே ஜோடி உடுப்புனா டாங்கடி டாங்கடி டாங்கடி.
லாலா.
அதெல்லாம் இல்ல.
இந்த புடி சிம்புதா இருந்த பிள்ளை எங்க இல்ல மலப்பிரதேசத்துக்கு நிக்குது.
ம்.
இப்போ இல்ல, ஒரு வெளிநாட்டுக்காரனோட ஐயா போயிட்டு அப்ப இனி அதுல காட்டி குடிக்கிறதா எப்படியும் பதினஞ்சு இருபது.
வாவ், பெரிய காக்கு உடுப்பு துவைக்கிறதுக்கு பஞ்சமே இல்லை இனி.
லா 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 லா
உங்களுக்கு உடுப்பு வந்தா பெரிய காக்கு தானே கஷ்டம் துவைக்கிறதுக்கு.
லா
எல்லாத்தையும் விரிக்காங்க சில
அவ்வளவுதான். இன்னும் ஜம்பரா விட்டு வைக்கல அவ்வளவு வைக்க என்ன அம்மா ஏண்டி கீர்த்தி
லா லா லா.
வார வருஷம் நான் கல்யாணம் கட்டிட்டு புருஷனோட போய் இருப்பேன். அந்த டைம் எல்லாம் வந்து வாங்கிட்டு போயிடாது.
அந்த நேரம் பிறந்த நாள் வாங்கி தான் கொடுக்கணும்.
அந்த டைம் பிறந்த நாளுக்கு வந்து போயிடாது. அப்ப இந்த வருஷம்
சரி, இந்த பிறந்த நாளுக்கு வாங்கி கொடுத்தா நீ அடுத்த பிறந்த நாளைக்கு தானே. என்ன அம்மாச்சி? ஓய்
தரவா?
காணும் காணும் முழுசெல்லாம்
எல்லாம் காணும் என்ன?
எடுத்துட்டு வாங்க பழக்கம் பழக்கி வச்சுக்கிங்க உங்களோட ஆம்பளை பிள்ளைக்கு.
அப்படியே வை, பேக்கில் வை.
இதுதான் அவங்களோட குட்டி மாண்ட உடுப்பு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே எங்க ஆளா பார்த்தா தங்க குட்டி, தங்க குட்டி
நாங்க பாக்குற மூடு இல்லை.
பாக்குற மூணு இல்ல. லலிமா எப்படி இருக்குது?
நல்லா இருக்கிறேன்.
ம் அச்சா.
கேக் வெட்ட வரீங்களா?
ஓ நாங்க வருவோம். ம்
இவாக்கு இதுதான் சட்டை, ஷூ. அவ இன்னைக்கு பிங்கு. அம்மா ஹாப்பி பர்த்டே டு you படிங்க லியாமா. அவாக்கு இப்பதான் இவ தலை கட்டி விடுற, இவாக்கு தலை கட்டுறோம். எங்கேயாவது போறோம்னா தலை நாங்க தான் கட்டி விடணும். என்ன இது சாப்பிட்ட மாதிரி அந்த வேகத்துல சாப்பிடுங்களா? இப்ப என்ன ஸ்லோ மோஷன்ல போகுது. ஓ இப்ப நான் வீடியோ கட் பண்ணிட்டேங்க.
அடைஞ்சிட்டாங்க.
லாடி விளத்துங்க, லாடி விளத்துங்க.
என்னையும் பாருங்க, என்னையும் பார்த்து ரசிங்க.
உங்களையோ பாருங்க மூத்த பாப்போம். வாவ் அழகிடி, கண் அழகி, சில்க் சுமிதாவா? சின்ன சில்க் சில்க்கு சில்க்கு. அது இவ அவ ஆறு லியாமா. பிள்ளைக்கு நான் அம்மா ஹாப்பி பர்த்டே செய்கிறேன் வாங்கோ.
படியில நின்று சுசி சுசி தேத்தா குளிக்கவா.
லியாமா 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 இங்க வாங்க, இங்க வாங்க. தேத்தனி குடிக்கிற போட்டியில சஞ்சய் தான் ஃபர்ஸ்டா வரணுமா? உங்களை எடுக்கல, நான் இந்த மனுஷனை எடுக்கிறேன். ஆ?
வாங்க அப்பாட்ட வாங்க, அப்பாட்ட வாங்க. பாய் பாய் பாய்.
அதுக்கு பின்னுக்கு
இங்க அப்பாட்ட வாங்க.
லனி பாருங்க. இவ இப்படித்தான் இவ போற இடமெல்லாம் ஊருக்கா வைப்பா.
சுடு சுடுன்னு வெடிக்க போகுது பாரு, வெடிக்க போகுது.
ஐயோ
இவரா யாராவது
நினைக்கட்டும், நீ என்ன சின்ன குமாரியோ?
அங்க பாருங்க, அங்க படத்தை பாருங்க. சிரிங்க.
முழு பல்லும் தெரியும் கொடுப்புக்கு ஃபுல்லா.
Happy birthday to
you.
Happy birthday to you.
Happy birthday dear Lanima. Happy birthday to you.
சரி விடு, வை கத்தி வைங்க அப்படியே. வை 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 எடு. இந்த ருசி எடு.
சிரிச்சு விடுங்கம்மா.
கீர்த்தி
ஒரே ஒரே வெக்கமா இருக்கு.
இங்க கொண்டாடு.
நானும் சின்ன பிள்ளை தானே.
நெத்தில வச்சுட்டு இதோட பெரியப்பா கொஞ்சம் கோபம் வந்திருக்கு. சரியா பெரியப்பா கொஞ்சம் கோபம் வந்து கொஞ்சமா வந்திருக்கு, கோபம் கொஞ்சம் வந்திருக்கு.
இவருக்கு தான் வேலை. அது இதுக்கு வச்சிருக்குது.
வந்துட்டு வாய்யா
ஒன்றும் செய்யலாது.
கோபம் எனக்கு வந்துட்டு
வந்தான பயமா?
தூக்கி தூக்கி தலையில குத்து வந்து
அது இருக்கிற பொறுக்கி சாப்பிடாதீங்க, போட்டோ எடுங்க.
என்ன எனக்கு தெரியலையா?
தலையை கழட்டினா முடிய கழட்டு.
யாரு?
லானி நிமிந்து நில்லு லானி.
உங்க மணியும்
இப்ப
என்னண்டமா அந்த காலோட வருவான்.
இப்ப ஒரு ஆள் வாங்கி கொண்டு ஒரு திரையும் பார்க்க மாட்டேன். பெரியப்பா அப்பா வாருங்க.
என்ன தள்ளி என்ன என்ன கொஞ்சம் தள்ளி. பெரியப்பா
அடிக்க ஜாக்களை போட்டோ எடுக்குது.
பாத்தீங்கன்னா அக்கா வீட்டை வந்து நாங்கள் இன்றைக்கி லனிமா பிறந்த நாள் பிறந்த நாள் செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா நாங்கள் வளமையாக சந்தோஷப்படுறதை விட இன்றைக்கு நாங்கள் ஸ்பெஷலாக சந்தோஷப்பட்ட நாங்கள். ஏனெண்டா இந்த முறை வித்தியாசமாக அந்த பின்னுக்கு அந்த கலர் கலர் இதெல்லாம் வாங்கி கொள்வி. ஏன்னா உண்மையாலுமே சந்தோஷமா இருந்தது.
ம் ம்
ஏன் பெரிய காக்களும் செஞ்சவேன்னு சொன்னால் லனிமா சொன்னவாவும் நான் முதலாம் பிள்ளையா எனக்கு இது செய்யுங்கொண்டு லனிமா கேட்டிருக்கிறேன். அப்போ ஜெயந்தனா கேட்டவரா ஓகே நான் இது செய்கிறேன், நீங்கள் முதலாம் பிள்ளையா வரணும்னு சொல்லி இதுக்குள்ள டீலர் எல்லாம் கழிச்சு தான் செஞ்சது. ஆனால் நாங்கள் சந்தோஷமா இருந்தனாங்க.
வேண்டாம்.
வடிவா சமைச்சு சாப்பிட்டு அதை விட வளமையா விட இன்றைக்கு பெரியக்கான சாப்பாடும் நல்லா இருந்துச்சு. நாங்க வளமையா இருந்தாலும் இன்றைக்கு நிறையவே சந்தோஷமா இருந்தோம். நாங்க இப்ப சந்தோஷமா வீட்டையும் வழிகிட போறோம். இப்ப நேரம் வந்து ஆறு மணி ஆச்சு, நாங்களும் வீட்டை வலிக்கிட போறோம். இவ்வளவுதான் எங்களோட வீடியோ. உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். பாய். பாய் காட்டுங்க.
பாய்.